ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாக பகுதியில் அமைந்துள்ள விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 36வது விளையாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுகுமாரன், வட்டாட்சியர் காளீஸ்வரன், ஜூடோ பயிற்சியாளர் மணிகண்டன், பள்ளி தாளாளர் சுவாமி ருத்ரானந்த மகராஜ் மற்றும் தீனதயாளன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். மேலும் விளையாட்டு விழாவில் பள்ளி நிர்வாக அதிகாரி வனிதா வரவேற்புரை அளித்தார். இவ்விழாவில் மாணவர்களுக்கு உடற்பயிற்சி செய்முறை, கராத்தே மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளும், சிலம்பாட்டம் மற்றும் எல்கேஜி, யுகேஜி மாணவர்களின் ட்ரில் டான்ஸ் வந்திருந்த பெற்றோர்களையும் பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது. அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். மேலும் மாணவர்களின் விளையாட்டுத் திறனை மேம்படுத்தும் வகையில் ஓட்டப்பந்தயம், சாக்குப் போட்டி, குண்டு எறிதல், உயரம் தாண்டுதல் போன்ற போட்டிகளும் நடைபெற்றன. இவ்விழாவில் பெற்றோர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பெற்றோர்களுக்கும் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியின் இறுதியாக மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.